தெய்வத்துடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. நிகழ்கால ரட்சிப்புல எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய, நாங்க செய்ய வேண்டிய, செய்து நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டிய காரியங்களை குறித்து வேதத்திலிருந்து நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். ஒன்று ரெண்டு காரியங்களை செய்து விட்டு பரலோகம் போயிரோம் என்று கனவு காணக்கூடாது. வேதம் சொல்லுகிற, எதிர்பார்க்கிற, தேவன் விரும்புகிற எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டிய ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தொடர்ந்தும் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 27வது வசனம், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீங்க. என்ன, பழைய ஏற்பாடுல விபச்சாரம் செய்தால் அது தேவனுக்கு விரோதமான பெரிய பாவம். அந்த பாவம் செய்கிறவங்களை ஆண்டவர் அருவருக்கிறார், வெறுக்கிறார், தேவ சமூகத்திலே போக முடியாது என்பதை நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க. ஆனா இந்த நாள்ல என்னுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு பழைய பாவங்கள் நீக்கப்பட்டு நிகழ்கால ரட்சிப்புல வாழுகிற உங்களுக்கு நான் சொல்றேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிறவனும் தன் இருதயத்திலே அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று. என்ன சொல்லுகிறாரு? அங்கே நீ சரீர பிரகாரமாய் ஒரு பாவத்தை செய்தாத்தான் நீ தேவ சமூகத்திலிருந்து தள்ளப்படுவாய், தேவனுக்கு விரோதமான காரியம் என்று பார்த்தா. இங்கே நான் சொல்லுகிறேன், உன் இருதயத்தில நீ ஒரு பிழையான எண்ணம் கொண்டாலே நீ அதை செய்தாயிற்று. பிழையான எண்ணத்தை கொண்டானால் அங்கே தேவன் வெறுக்கிற காரியத்தை நீ செய்துட்டாய் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். அப்ப இருதயம் எவ்வளவு பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், இருதயம் எவ்வளவு முக்கியம் என்பதை என் தேவன் இங்கே சொல்ல வருகிறார். அங்கே சொல்றார், இருதயத்தின் நிறைவினால உங்களுடைய வாய் பேசும், இருதயத்தை உள்ளதுதான் உங்களோட வாயில வரும் என்பதாக சொல்லுகிறாரு. அப்ப இருதயத்தை பரிசுத்தமாய் வேதத்தை கொண்டு ஆவியானவருடைய உதவியோடு காத்து கொள்ள வேண்டும். அங்கே தேவையில்லாத சிந்தனைகள், தேவனுக்கு விரோதமான சிந்தனைகள், தேவன் அருவருக்கிற காரியங்கள் இருதயத்திலேயே இருக்கக்கூடாது. செய்கிறது ரெண்டாவது மூன்றாவது, அந்த சிந்தனையே உன் இருதயத்துல வரக்கூடாது, அந்த எண்ணமே உன் இருதயத்துல வரக்கூடாதபடி உன் இருதயத்தை காத்து கொள்ளு என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார்.
நாங்க அப்படி இல்லை, நாங்க செய்வோம். இருதயமும் கண்டதையும் யோசிக்கும், கண்ட அழுக்கும் இருக்கும், குப்பையும் இருக்கும், எல்லாமே இருக்கும். நேர பார்த்தோன்னா பிரைஸ் லார்ட், நல்லா இருக்கிறீங்களா, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுகிறது. ஆனா இருதயத்துல அவனை சபிக்கிறது, வெறுக்கிறது, தூசிக்கிறது, பிழையாக நினைக்கிறது, மற்றவரோட கதைக்கிறது, இதெல்லாம் தாராளமா செய்வோம் நாங்க இருதயத்துல. ஏன்னா அதான் ஒருத்தருக்கும் தெரியாதே, அதுதான் ஒருத்தரும் பார்க்க போறது இல்லையே. ஆனால் தெய்வம் பார்க்கிறார். எங்களுடைய இருதயம் ரெண்டு பேருக்கு தெரியும். ஒன்று எங்களுக்கு தெரியும், மற்றது தெய்வத்துக்கு தெரியும். இதை மறந்துடுறோம் அநேக நேரங்கள்ல. இப்ப இருதயம் பரிசுத்தமா இருக்க வேண்டும், சுத்தமா இருக்க வேண்டும், வேதத்தின்படி இருக்க வேண்டும், அவர் விரும்புகிறபடி இருக்க வேண்டும், ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுகிற ஆலயமாய் இருக்க வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்றார், நீங்களே தேவனுடைய ஆலயம். ஒருவன் அந்த ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பான் என்று சொல்லுகிறார். அப்ப தேவனுடைய ஆலயமாய் மாற்றப்பட்ட எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய இருதயம், எங்களுடைய இருதயத்தின் சிந்தனைகள், யோசனைகள் மிகவும் பரிசுத்தமாய் தேவனுக்கு ஏற்றதாய் அவர் விரும்புகிறதாய் இருக்க வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்திலையும் நித்தியத்தை இழந்து விடுவோம் என்பதாக ஆண்டவர் இங்கே தெளிவாக சொல்கிறார். ஆகவே ஆவியானவர் நம்மை நாமே நிதானித்து பார்த்து தினம் தினம் தேவனுக்கு விரோதமான விருப்பமில்லாத காரியங்களை விட்டு இருதயத்தை பரிசுத்தமாய் சுத்தமாய் தேவன் விரும்புகிறபடி காத்து வேதத்தின்படி வாழ தொடர்ந்தும் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.